இருள் அகல உள்ளது. Vishika தலைவர் திருமாவளவன் என்ன சொல்றாருன்னா, இந்தியாவை சூழ்ந்த இருள் அகல உள்ளது, புதிய வெளிச்சம் பிறக்க உள்ளது, இந்தியா கூட்டணி ஆட்சி மலர உள்ளது, ஜனநாயகத்தை பாதுகாக்கும் புதிய விடியலாக ஜூன் நாலாம் தேதி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நாளைக்கு தான் ஜூன் நாலு, கண்டிப்பாக தெரிஞ்சிரும் நாளைக்கான விடியல் யாருக்கானதுன்னு. ஐயா திருமாவளவனோட நம்பிக்கைக்கு என்னோட வாழ்த்துக்கள். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்கள் சொல்லுங்கள், நாளைக்கு விடியல் யாருக்கு? இது தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு கிடையாது, பிரதமர் மோடியின் ஏஜென்ட்டுகள் நடத்திய கற்பனை கருத்து கணிப்பு. ரெண்டாயிரத்தி நாலுலேயும் இப்படி தான் கருத்து கணிப்பு பண்ணாங்க. அதெல்லாம் தவிடுபொடி ஆக்கிட்டு தான் காங்கிரஸ் ஆட்சியை பிடிச்சது. அதே மாதிரி நாளைக்கு எலெக்ஷன் ரிசல்ட்டு, நாளைக்கு தரமான சம்பவம் இருக்குது அப்படின்னு Rahul Gandhi அவர்கள் பேட்டி கொடுத்துருக்காரு. உங்கள் அனைவரையும் நான் பார்த்து கொள்கிறேன் என்று மீண்டும் திகார் சிறைக்கு செல்கிறேன். நீங்கள் அனைவரும் உங்களை கவனித்துக் கொள்ளுங்கள். சிறையில் இருந்து உங்கள் அனைவரையும் நான் பார்த்து கொள்கிறேன். நீங்கள் மகிழ்ச்சியாக இருந்தால் உங்கள் கெஜ்ரிவாலும் சிறையில் மகிழ்ச்சியாக இருப்பார். இருபத்தோரு நாட்கள் இடைக்கால ஜாமீனுக்கு பிறகு மீண்டும் சிறை செல்லும் டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் உருக்கம்.